வணக்கம் குஞ்சுகள், எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க? தேர்வெல்லாம் எழுதி முடிச்சிட்டீங்களா? எத்தனாம் ஆண்டு தேர்வு செய்தீங்க? மூன்றாம் ஆண்டு. நீங்கள்? ரெண்டு. நீங்கள்? ஒன்று, ரெண்டு, மூன்றாம் ஆண்டு தேர்வுகள் செய்திருக்கிறீங்க. எப்படி இருந்தது தேர்வு? கஷ்டமா இருந்ததா? ஓகேயா இருந்தது, செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. பாஸ் பண்ணிடுவீங்க. அப்ப அதிதிறனா திறனா? அதிதிறன் எடுக்க போறீங்க. வாவ்! பிரான்ஸ் நாட்டுல தமிழ் படிச்சு எங்கட குட்டிகள் குஞ்சுகள் எல்லாம் நீங்க அதிதிறன்ல பாஸ் பண்ண போறீங்க. தமிழ் பிடிக்குமா உங்களுக்கு? நல்லா பிடிக்குமா? வீட்டுல என்ன மொழியில கதைக்கிறீங்க? தமிழ் மொழியிலயா? ரெண்டு மொழியிலையும் கதைப்பீங்க. எது உங்களுக்கு கூட பிடிக்கும் கதைக்க? தமிழ் நிறைய பிடிக்கும் உங்களுக்கு. இந்த பிரான்ஸ்ல வந்து நீங்கள் பிரெஞ்சு பள்ளிக்கூடம் தானே போறீங்க? நாங்க பிரான்ஸ்ல தானே இருக்கிறோம். அப்புறம் எதுக்கு நாங்க தமிழ் படிக்கணும்? என்னத்துக்கு நாங்க தமிழ் படிக்கணும்?
எங்க அம்மாண்ட மொழி தமிழ் மொழி.
உங்களோட அம்மாண்ட மொழி தமிழ் மொழி, தாய்மொழி உங்களுக்கு தமிழ் மொழி. என்ன உங்களோட லாங் மெத்தர்னல் வந்து தமிழ். அப்ப நாங்கள் அதை எப்பவுமே விடக்கூடாது. என்ன நாங்கள் அப்படியே படிச்சு படிச்சு எங்களோட அடுத்த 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 ஜெனரேஷனுக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். என்ன அப்ப தொடர்ந்து தமிழ் படியுங்கோ. நீங்க எதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தமிழ் மொழியை இந்த குழந்தைகள் இவ்வளவு பிள்ளைகள் படிச்சோண்டிருக்கணும்.
தமிழ் இம்பார்ட்டன்ட். ஏனெண்டா எங்களோட பிள்ளைகளுக்கு தமிழ் தெரிஞ்சால் தான் நாங்கள் மற்றையோட கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், மூவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் பிரெஞ்சு தெரியுமென்று தெரியாது. தமிழ் வந்து பொதுவான மொழி. எங்களுக்கு தமிழ் ஆக்களுக்கு தமிழ் பொதுவான மொழி, எல்லாரும் கதைக்கக்கூடிய மொழி.
எங்களுடைய தாய்மொழி என்றதால ஊர்ல இருக்கிற உறவுகளோடைய சரி, வெளிநாடுகள்ல இருக்கிற உறவுகளோடைய சரி, நாங்கள் தமிழ் மொழியில கதைச்சா எங்களுக்கு வேற மொழி தேவையில்லை கதைக்கிறதுக்கு. என்ன? ஓகே.
எங்களோட நாட்டை பற்றி நாங்கள் இங்கேயும் இதாண்ட வேணும், செய்ய வேணும். ஏன்னா அதுதான் நல்லது, பிள்ளைகளுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
நல்ல அழகா கடத்தி கொண்டிருக்கிறீங்க. இந்த குழந்தைய இன்றைக்கு தேர்வு எழுதிட்டு வந்து தங்களுக்கு கடினமா இல்லை என்று சொல்லினோம். அதே பெரிய விஷயம். அந்த தமிழ் மொழியை இப்பதான் அந்த பூத்த மலர்கள் மாதிரி குஞ்சு குஞ்சுகளா இருக்கணும். ஆனா தமிழ் மொழியை அப்படி போற்றி கதைக்கிறது பெருமையா இருக்குது. பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துகள்.